السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من قرأ ياسين حين يصبح أعطي يسر يومه حتى يمسي، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்துக்குரியவர்களே, புனிதமிக்க ஷஅபான் மாதத்தினுடைய நடு பகுதியான 15ஆம் நாளில, அதுவும் ஜும்ஆவுடைய சிறப்புடைய நாளிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தினத்திலே நான் நம்முடைய மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று, எது கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒன்று, அதுதான் நிம்மதி என்று சொல்லக்கூடிய ஒன்று. மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமான அத்தியாவசிய தேவை என்று சொன்னால் அது நிம்மதிதான். அந்த நிம்மதியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி தன்னுடைய படைப்பினங்களில் உயர்ந்த படைப்பான் மனித இனங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி கொடுத்திருக்கிறான் என்று நம்முடைய இஸ்லாமிய பார்வையில நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அருள்மறை குர்ஆன் பேசும் ஃபீஹா யுஃரகு குல்லு அம்ரின் ஹகீம். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான காரியங்களையும் அதில் நாம் நம்முடைய கற்பனையின்படி நிர்மாணிக்கப்பட்டு பிரித்து கொடுக்கப்பட்டு விட்டன என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே பேசுவார். ஆக இந்த மனிதன் வாழும் காலமெல்லாம் தன்னுடைய வாழ்நாளையிலே பெறக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்கனவே நிர்மாணித்து விட்டதாக அருள்மறையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார்.
அந்த நிம்மதி என்பது அதை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நாம் மூன்று அம்சங்களை பெற்றிருப்பது என்பது அவசியமான ஒன்று. ஒன்று, பலமான ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய வாழ்வாதாரம். இரண்டாவதாக, அந்த வாழ்வாதாரத்தை அனுபவிப்பதற்கு தேவையான நீண்ட ஆயுள். மூன்றாவதாக, இந்த நீண்ட ஆயுளையும் வாழ்வாதாரத்தோடு பெற்றுக் கொண்டாலும் நோய் நொடிகள், ஆபத்துகள், கஷ்டங்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பது. இந்த மூன்றும் தான், இந்த மூன்றிலே தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிம்மதியை வைத்திருக்கிறார். முழு நிம்மதியும் மூன்றிலே தான் இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு இந்த மூன்றிலே ஏதாவது ஒன்று குறைந்து போனாலும் முழுமையான நிம்மதியை நிச்சயமாக அடைய முடியாது. அதே ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு இறை நம்பிக்கையாளனை பொறுத்த வரையில் இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அருட்கொடை என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அந்த அருட்கொடையை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஒரு சில மாதங்களிலே, ஒரு சில நாட்களிலே, ஒரு சில இரவுகளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு வகுத்து தந்திருக்கிறார். அவைகளை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த முழுமையான நிம்மதி பெற இந்த மூன்று விஷயங்களையும் நம்மால் பெற்றுக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ஷஅபான் மாதத்தினுடைய நடு பகுதி, பராத்தினுடைய நாள். நாம் சென்ற இரவு எல்லா பள்ளிகள் தோறும் மூன்று யாத்திரைகள் ஓதி மகரிப்புக்கு பிறகு நாம் எல்லாம் துஆ செய்து கொண்டிருந்தோம். அல்லாஹ்விடத்திலே மூன்று யாத்திரைகள் ஓதி நாம் எல்லாம் துஆ செய்து கொண்டிருந்தோம். மூன்று யாத்திரைகள் ஓதலாம், முடிந்தால் ஒன்று அல்ல ஐந்து குர்ஆனுடைய வசனங்கள் எதையாவது, முக்கியமாக குர்ஆனுடைய இதயமான சூரா யாசீனை ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் நம்முடைய தேவைகளை கேட்டு பெறுவது, அதிகமாக துஆ செய்வது. இந்த இரவிலே இன்று பகலிலேயும் கூட நம்மிலே ஒரு சிலர்கள் நோன்பு வைத்திருக்கிறார். இதுவும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அருட்கொடை பெற்றவர்கள் என்பதை நம்மால் வெளிப்படையாக பார்க்க முடியும். சூரா யாசீனை ஓதுவது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் காலை நேரத்திலே சூரா யாசீனை ஓதுவாரோ அந்த மனிதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாலை வரை எல்லா விஷயத்தையும் இலேசாக்கி தந்து விடுவார்.
அதே மனிதர் மாலையிலே ஓதினார், மறுநாள் காலை வரை எல்லா விஷயங்களையும் இலக்காக்கி தந்து விடுவார் என்று அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சாதாரணமாகவே நாம் தினந்தோறும் சூரா யாசினை சுபு தொழுதுக்கு டெய்லி ஓதும். தினமும் சூரா யாசினை ஓதினாலே அன்று முழுவதும் பாதுகாப்பு கிடைக்கும். அதே இது போன்ற சிறப்புக்குரிய ஒரு சில நாட்கள், ஏன் நாம் இந்த சாபான் 15ஆம் நாள் சாபானுடைய நடு இரவு, பராஅத் இரவு, விடுதலை இரவு என்று சொல்லக்கூடிய இந்த இரவிலையும் பகலிலையும் நாம் ஏன் இதை மாத்திரம் குறிப்பிட்டு நிறைத்து அமல்கள் செய்வதற்கு நாம் எல்லோரும் நாமே ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த புனிதமிக்க ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவுக்கு 4 சிறப்பு பெயர்கள் உண்டு என்று சொல்கிறார்கள். 4 சிறப்பு பெயர்கள். ஒன்று லைலத்துர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய பிரத்யேகமாக ரஹ்மத்து இறங்குவதால் இன்றைய நாளை லைலத்துர் ரஹ்மா, ரஹ்மத்தினுடைய இரவு என்பதாக சிறப்பு பெயர் சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக லைலத்துல் முபாரகா, பரக்கத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அருள் வளம் பொழியக்கூடிய இரவு. ஆகவே இது முபாரக்கான இரவு, லைலத்துல் முபாரகா. மூன்றாவதாக லைலத்துல் விதி நிர்ணயிக்கப்படக்கூடிய இரவு என்பதால், அதாவது நேரடி வார்த்தையை சொன்னால் தீர்ப்பு வழங்கக்கூடிய இரவு என்பதாக பொருள். லைலத்துல் ஃபத் என்று சொல்லக்கூடிய நம்முடைய விதியை நிர்ணயிக்கப்படக்கூடிய இரவு என்பதால் இந்த இரவு சிறப்புக்குரிய இரவாக இருக்கிறது. நான்காவதாக லைலத்துல் பராஆ, இந்த இரவிலே அதிகமான நரகவாசிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விடுதலை அளிக்கின்றான் என்ற காரணத்தினால் பராஅத் இரவு, லைலத்துல் பராஆ என்று சொல்லக்கூடிய இரவு என்று 4 சிறப்பு பெயர்களை குர்ஆனுடைய விரிவுரையாளர் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அருமை நாயகம் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இந்த ஷாபானுடைய நடு 15ஆம் நாள், இந்த நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் அன்று இரவிலே நீங்கள் என்று தொழுங்கள், பகலிலே முடிந்தால் நோன்பு வையுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நாளையிலே அடி வான் பகுதிக்கு இறங்கி தன்னுடைய அடியார்களிடத்திலே முறையிடுகிறார். அலாமின் முஸ்தக்ஃபிரின், இடத்துல பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா?
அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கிறார். பிறகு அலா முஸ்தர்சுக், உங்களிடத்தில் யாராவது ரிஸ்க் அபிவிருத்தியை தேடக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? அவர்களுக்கு நான் ரிஸ்க் அளிக்கிறேன். அலா முபத்தலில், யாராவது உங்களிடத்தில் பலாய் முசீபத்துகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றீர்களா? அவர்களுக்கு நான் அழகான ஆறுதலை, அவர்களுக்கு அழகான நிவாரணத்தை நான் வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். ஹத்தா யத்லுஅல் ஃபஜர், சுபுஹ் வரை, மறுநாள் காலை வரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறான். ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாளை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காண்பிக்கின்றார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய அருட்கொடை, முஃமின்களுக்கு இறங்கக்கூடிய நாள், நேரம். இவைகளை யார் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் முழு நிம்மதியை பெற்று விடுகிறார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 5 இரவுகளிலே துஆ கேட்டால் கண்டிப்பாக துஆ ஏற்கப்படும். ஹம்சு லயாலின் லா யுரத்து ஃபீஹின் துஆ. 5 இரவுகளிலே துஆ கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுக்காமல் ஏற்றுக்கொள்கிறார். அருமைநாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், 2 பெருநாளுடைய இரவுகள், ரஜப மாதத்தினுடைய ஆரம்ப இரவு, ஜும்ஆவுடைய இரவு என்று 4 இரவுகளை சொல்லிவிட்டு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5வது இரவாக சொன்னார்கள், லைலத்துல் நிஸ்ஃபு ஃபீ ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய நடு பகுதியான 15ஆம் நாள் இரவு என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். இந்த நாளையில யார் நிறைய நல் அமல்களை கொண்டு சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் முழு நிம்மதியை பெற முடியும். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு செய்தியை அறிவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுகின்ற பொழுது அவர்கள் சஜிதாவிலே இருந்தார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார், சஜிதாவிலே இருந்த அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையிலே தலையை வைத்தவர்கள் சுஜூதிலேயே இருக்கிறார்கள். நானும் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பார்த்துக்கிட்டே இருந்தேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலேயே இருந்து கொண்டே இருந்தார்கள். எனக்கு பயமாயிடுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டாங்களோன்னு நினைச்சேன். அந்த அளவிற்கு நீளமான சஜிதாவை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்டே இருந்தார்கள். அப்போ ஆயிஷா என்ன செஞ்சாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல போய் அவங்களுடைய காலினுடைய பெருவிரலை அசைத்தாங்க. அப்ப அசைஞ்சுட்டாங்க. அதற்கு பிறகுதான் நிம்மதி வந்துச்சு. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு சொல்றாங்க, அதற்கு பிறகு நான் தெரிந்து கொண்டேன், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகவில்லை, அவர்கள் சஜிதாவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அறிந்து கொண்டேன். அன்றைய நாள் என்ன தெரியுமா? ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். பக்கத்துல போனாங்க இல்லையா, அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஆயிஷா நாயகி கவனமா கேட்கிறாங்க. கேட்கின்ற பொழுது ஒரு 2-3 வரிகளில் இருக்கக்கூடிய ஒரு துஆ, அந்த துஆவை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் சுகத்திக வ மஆஃபியத்திக என்று சொல்லக்கூடிய ஒரு துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவை முடித்துவிட்டு தொழுகை முடித்துவிட்டு வருகிறார். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க தொழும் பொழுது சஜ்தாவில ஒரு துஆவை ஓதிட்டு இருந்தீங்கல்ல, அதை நான் கேட்டேன்னு சொல்றான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ஆயிஷா, அந்த துஆவை நீ மனப்பாடம் பண்ணிட்டியான்னு கேட்டார். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் அதை மனப்பாடம் செய்து கொண்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துஆவை நீ மனப்பாடம் செய்து கொண்டாயா? நீ எல்லோருக்குமே கற்றுக்கொடு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து இந்த துஆவை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துஆவை சஜிதாவிலே ஓதுங்கள் என்பதாக நான் கட்டளையிடப்பட்டேன். எப்ப நடந்தது? ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் பராஅத் இரவு என்று சொல்லக்கூடிய இந்த இரவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே அந்த துஆவை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதெல்லாம் பாதுகாப்பை தான் கேட்டாங்க. பாதுகாப்பு கேட்டுதான் துஆ ஓதினார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பொருத்தத்தை கொண்டு உன்னுடைய கோபத்தை விட்டு நான் பாதுகாப்பு தேடுவேன். முதல் துஆ. அந்த துஆவுடைய தொடர்ச்சியிலே யா அல்லாஹ், உனது மன்னிப்பை கொண்டு உன்னுடைய தண்டனை விட்டு நான் பாதுகாப்பு தேடுவேன். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய கண்டிப்பிலிருந்து உன்னுடைய கருணையை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுவேன். நான்காவதாக சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னை புகழக்கூடிய வார்த்தை என்பது நீ எப்படி புகழ்கிறாயோ அதை விட சிறந்த ஒரு புகழை என்னால் பாட முடியவில்லை என்பதாக கவலையோடு இந்த துஆவை மீண்டும் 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 சென்றார்களே, அந்த நீளமான சஜிதாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள் என்பதாக ஆயிஷா நாயகி அவர்கள் அறிவித்து காண்பிக்கிறார்கள் என்று சொன்னால், சிறப்பிற்குரிய ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு அதை வீணடித்து விடக்கூடாது. எந்த வகையிலையும் நாம் நன்மை செய்யக்கூடிய நிறைய முழு நிம்மதி தரக்கூடிய ஒரு சில நாட்கள் நேரங்களை அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு தந்திருக்கிறார். அதை வீணடித்து விடக்கூடாது. ராத்திரவில் மன்னருக்கு செல்வார்கள், கபர் ஜியாரத்து செய்வார்கள். நாம் போயிருப்போம். அந்த கபர் ஜியாரத் என்பது இந்த நாள்களை செய்வது என்பது மற்ற நாட்களிலே செய்வதை விட சால சிறந்தது. மாத்திரமல்ல, சுன்னத்து முஅக்கதா. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய ஒரு செயல். அருமைநாயகம் சொல்வது என்பதை விட செய்து காட்டிய செயல் என்பது அமலுடைய விஷயத்திலே மிக உயர்ந்தது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு காண போயிட்டாங்க. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி தேடி போன கடைசி அவங்க எங்க இருந்தாங்க? ஜன்னத்துல் பகி என்று சொல்லக்கூடிய கபர்ஸ்தான்ல இருந்தாங்க. கபர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கபர்ஸ்தான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானை நோக்கி துஆ சென்றவர்களாக தலையை உயர்த்தியவாறு நான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு கொண்டேன். அப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது அருமை நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு இன்றைய நாளையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய நரகவாசிகளை விடுதலை செய்கிறார் சொல்லிட்டு கல்பு என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தார், ஒரு குலத்தார் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு சொன்னார்கள். அவர்களுடைய ஆடுகளுடைய ரோமங்களை விட அதிகமான மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவ மன்னிப்பு வழங்குகிறார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவிலே அருமைநாயகம் செய்த செயலை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்து காண்பிக்கின்றார்கள். அப்ப இந்த நாளிலே நாம் பாவ மன்னிப்பு தேடுவது என்பதும் கபர் ஜியாரத்தை செய்வது என்பதும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய மண்ணை வாசிகளை சந்தித்து அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு விரும்பத்தக்க செயல் என்பதை அருமை நாயகத்துடைய ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கின்றோம். அந்த செயலை மற்ற நாட்களிலே செய்வதை விட இந்த பராத் அன்று செய்வது, பராத் இரவு அன்று செய்வது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில் விரும்பத்தகுந்த உயர்ந்த தர்ஜாவை பெற்றுத் தரக்கூடிய செயல் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக அதிகமான நோன்புகளை ஷஅபான் மாதத்தில் நோக்கிருக்கிறார்.
ஷாபான் மாதத்திலே நோன்பு எடுக்கிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ஷாபான் மாதம் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சுட்டே இருந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட, யா ரசூலல்லாஹ், இந்த மாசம் முழுக்க நீங்க நோன்பு வைக்கிறீங்களே, மற்ற நாட்களிலே நீங்கள் இது போன்ற நோன்பு வைப்பதில்லை, ஆனா ஷாபான் மாதத்துல மாத்திரம் நீங்க நிறைய நோன்பு வைக்கிறீங்களே, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்றைய நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாட்களை பற்றி அல்லாஹ் எழுதுகிறார். அப்படி எழுதுகின்ற பொழுது அவனுக்கு ஆயுள், நான் நோன்பாளி என்பதாக என் பெயர் பதியப்பட வேண்டும் என்பதாக விரும்புகிறேன் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப நோன்பு வச்சிருந்தார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்திருந்தார்கள். ஷஅபான் மாதம் முழுவதுமாக நோன்பு வைத்தார்கள். உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதே மாதிரி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஷஅபான் மாதத்துல நீங்க நோன்பு வைக்கிற மாதிரி வேற எந்த மாதத்துல நான் உங்களை பார்க்கலையே, என்ன காரணம் சொல்லி கேட்கிறார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், பைன ரஜப் வ ரமலான் வஹுவ ஷஹர். ரஜபுக்கும் ரமலான் மாதத்திற்கு மத்தியிலே வஹுவ ஷஹர், ஒரு மாதம் இருக்கிறார். ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியில் என்ன மாதம்? ஷஅபான் மாதம். வஹுவ ஷஹர், ஒரு மாதம் இருக்கிறது. அந்த மாதத்திலே துர்ஃபஅ ஃபீஹி அல்-அமால் இலா ரப்பில் ஆலமீன். அந்த மாதத்திலே தான் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகின்றன, ரப்புல் ஆலமீனிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகின்றன. என்னுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில் எடுத்து காட்டப்படுகின்ற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறேன் என்று அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால், இந்த ஷஅபான் மாதத்துடைய 15ஆம் நாள் இரவு என்பது அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு உயர்ந்த தர்ஜாவிலே இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதேபோல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், ஷஅபான் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி என்னன்னு உனக்கு தெரியுமா என்பதாக ஆயிஷா நாயகி இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். அப்ப ஆயிஷா நாயகி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்பதாக கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், இந்த வருடத்தினுடைய பிறப்பும் இறப்பும் எழுதப்படக்கூடிய நாள் இந்த மாதத்திலே தான் இருக்கிறது. இந்த மாதத்திலே தான் நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகின்றன. ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய வாழ்வாதாரங்கள் அனைத்தும் இந்த மாதத்திலே தான் எழுதப்படுகின்றன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஷஅபான் மாதத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எழுதப்படுகின்றது என்று சொன்னால், அடுத்த ஷஅபான் வரை எழுதப்பட்டவைகள் மாத்திரம் நடந்து கொண்டே இருக்கும் சொல்றாங்க.
அடுத்ததாக சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு மனிதர் திருமணம் முடித்தார். திருமணம் முடித்த பிறகு அவர் குழந்தையை பெற்றெடுப்பதற்காக வேண்டி இருக்கார். அந்த நேரத்தில் அவருக்கு மௌத்து வந்துடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய அந்த பெயரை மரணித்தவர்களுடைய பட்டியலிலே இடம்பெற்றிருக்க செய்வார். இது போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் சரிவர பதியப்படக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஷஅபான் மாதத்தினுடைய நடு பகுதி என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி மன்னிப்பை மாத்திரமே அதிகமாக வழங்கப்படக்கூடிய இந்த ஷஅபான் மாதத்தினுடைய நடு பகுதியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சிலர்களை மாத்திரம் பார்க்கவே மாட்டார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இவர்களிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு நாள் வானவர் கோமான் ஜிப்ரீல் என்னிடத்திலே வந்தார். வந்து இந்த இரவு ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு என்பதாக எனக்கு சொல்லித் தந்தார். பிறகு சொன்னார், அல்லாஹ் மீது ஆணையாக இந்த இரவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பனூ கலப் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தார்களுடைய ஆடுகளுடைய ரோமன்களின் எண்ணிக்கை அளவு நரகத்திலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விடுதலை அளிக்கின்றார் சொல்லிட்டு சொன்னாங்க. இத்தனை கருணை உள்ளம் கொண்ட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சிலர்களை மாத்திரம் பார்க்க மாட்டார், ஒரு சிலர்கள் மாத்திரம் மன்னிக்க மாட்டார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எனக்கு சொல்லிவிட்டு அந்த நபர்களை பட்டியலிட்டார்கள். முதலாவதாக யார் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்கிறார், இணை கற்பிக்கக்கூடியவரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நாளிலே பார்க்க மாட்டார். இரண்டாவதாக யார் பகைமை கொண்டிருக்கிறார்களோ, ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமிடத்திலே யார் பகைமையை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த பகைமை கொண்டவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்க மாட்டான். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யார் இரத்த உறவை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் பக்கமும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்க மாட்டான். நான்காவதாக யார் கிபிரியத்தோடு பெருமை கொண்டவர்களாக தன்னுடைய ஆடையை கரண்டை காலுக்கு கீழாக உடுத்துகிறார்களோ, கவனிக்க வேண்டியது சாதாரணமான ஆடைதானே என்பதாக கரண்டை காலுக்கு கீழாக நாம் உடுத்திக் கொண்டிருக்கிறோமே, அது பெருமையினுடைய அடையாளம் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுட்டி காண்பித்து விட்டு செல்கிறார்கள். யார் கரண்டை காலுக்கு கீழாக ஆடைகளை பெருமையோடு உடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் பக்கம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தினத்திலே பார்க்க மாட்டான். ஐந்தாவதாக யார் தாய் தந்தையர்களை பெற்றோர்கள் யார் துன்புறுத்துகிறார்களோ அவர்களின் பக்கமும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய பார்வையை செலுத்த மாட்டான். ஆறாவதாக யார் தொடர்ந்து மது அருந்து கொண்டே இருக்கிறார், யார் சாராயம் குடித்துக் கொண்டே இருக்கிறாரோ அவர்களின் பக்கமும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு இந்த இடத்தில் சொல்லிச் சென்றார்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற நல்ல மன்னிப்பு கிடைக்கக்கூடிய நாளிலேயும் கூட இது போன்ற ஒரு சில பாவங்களினால் அந்த மன்னிப்பு கூட நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறார். இது போன்ற ஒரு சில நாட்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருந்தாலும் நம்முடைய விதியின்படி நமக்கு எழுதப்பட்ட எல்லா விஷயங்களும் அது அப்படியே நடந்து கொண்டே இருக்கும். முழு நிம்மதி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற வாழ்வாதார நம் நேற்று இரவு தினத்தில் பராத்தில் வந்து நாம் ஓதிய மூன்று யாத்திரைகள் என்ன நிய்யத்து கொண்டு ஓதினோமோ அந்த மூன்று நிய்யத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையான நிம்மதியை வைத்திருக்கிறார். அந்த முழு நிம்மதியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்நாட்களுடைய எல்லா விதமான வாழ்வாதாரங்களுடைய ரிசுக்குகளும் சரிவர அழகான முறையில நமக்கு பதியப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? நம்முடைய அமல்களை எல்லாம் நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இது போன்ற ஒரு சில நாட்களை நேரங்களை நமக்கு குறிப்பிட்டு தந்திருப்பார், அதை வீணடித்து விடக்கூடாது. அன்றைய நாளையிலே நாம் எல்லாம் நல்ல அமல்கள் செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு என்ன நம்முடைய கலாச்சதையிலே பதிவு செய்து வைத்திருக்கிறானோ அதை கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அந்த கலாச்சதையிலே ஏதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மாற்றமானதை எழுதியிருந்தால் இந்த பராத் இரவு, இந்த ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை மாற்றித் தருகின்றான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, முழு நிம்மதி தரக்கூடிய வாழ்வாதாரமும், முழு நிம்மதி தரக்கூடிய நீண்ட ஆயுளும், முழு நிம்மதி தரக்கூடிய நோய் நொடியற்ற சூழ்நிலையை ஆரோக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.